மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி. இங்கே சில சாமிகள் இருக்கிறார்கள், பார்ப்போம். சாமிகளே சரணாய்யப்பா.
சரணமையப்பா.
எப்படி இதில் மெயின் சாமி யாரு? குருசாமி. ஆ ஐயா, எந்த ஊர் சாமி?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி. எப்படி ஐயப்பனுடைய திருப்பயணம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா? இப்போ சாமிகளை பார்த்தாலே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே விரத சாப்பாடு அழகாக சமைச்சு சமைக்க பார்த்தாலே வித்தியாசமாக தான் இருக்குது. சில சாமிகள்லாம் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, நம்ப முடியாது. ஆனால் நீங்கள் அந்த விரதம் கரெக்டாக கடைபிடிக்குது இல்லையா? சரி, பயணம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்தது. நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சாமி.
இல்லை சாமி, இல்லை சாமி.
ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, நிறை குறை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
இங்கே தொட்டிப்பாலம் வந்து பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார்.
இங்கே உங்களுக்கு வசதிகள்லாம் நல்லா இருக்கா?
எல்லா வசதியும் நல்லா இருக்குது.
எல்லா வசதியும் நல்லா இருக்கா? யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு வசதி குறைவுன்னு சொன்னார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லையா? ஆ, நல்லா இருக்கா?
தண்ணி குடி குடிநீர் குடிநீர்
ஆ,
பெரியார் தண்ணி பக்கத்தில் பிடிச்சின்னு
எல்லாமே நல்லா இருக்கு.
அப்படியா?
செய்து எல்லாம் நல்லா.
காமராஜர் இந்த தண்ணி அண்ணாண்டு கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருன்னு இப்போ தெரியுது.
இப்போ தெரியுது இல்லையா?
ஆமாங்க,
அப்போ காமராஜர் நமக்கு வேண்டி எவ்வளோ பாடுபட்டிருக்காருன்னு தெரியுது தெரியுது.
பாடுபட்டுருக்காருன்னு இந்த தொட்டி பாலத்தை பற்றி தெரியுது. ஆமாம், இந்த தண்ணி அண்ணாண்டு போகிறது எவ்வளோ கஷ்டம் தெரியும்.
ஆனால் ஒரு சாமி வந்த உடனே சொன்னார், இங்கே கழிப்பிடம்லாம் சரியில்லை எங்களுக்கு, அதெல்லாம்
கழி கழிப்ப ஆமாம், கழிப்பிடம் வந்து கீழே இருக்குது.
கழி
கீழே இருக்கு, மே ஓ மேலே இல்லை இல்லையா?
கீழே இருக்குது, ரொம்ப தூரம் போகணும். மேலே இல்லை.
ஆ,
அந்த வசதி தான் இல்லை.
அந்த வசதி அந்த வசதி ரெடி பண்ணி கொடுத்தா ஆமாம், நல்லா இருக்கும்.
வசதி இல்லை, ரெடி பண்ணி கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம வண்டியிலேருந்து வருவோம், வந்த உடனே அதுதான் பார்ப்போம் முதல்ல.
ஆமாம்,
ஆ
அதான் கண்டிப்பாக கழிப்பிடம் தான் வேலை நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
தலைவரை, வேலை நடந்துட்டு இருக்குன்னா ஒன்றை வச்சுட்டு தான் ஒன்றை இடிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இருந்து இடிச்சு தள்ளிட்டு வேலை செய்யக்கூடாது, அப்படிதானே? அப்போ அது அதை இடிக்கிற நேரத்தில் என்னென்னா தற்காலிக இடத்த வைக்கணும்.
கழிப்படம் இல்லாத ரொம்ப கழிப்படம் இல்லாத ரொம்ப சிரமமாக இருக்கு.
ஆமாம், தற்காலிக கழிப்படம் வச்சுட்டு தான் அதை இடிக்கணும், அப்படிதானே?
ஆமாம்.
சரி, வேற சாமியை செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா?
எதனா செய்தி.
சரி, சாமியெல்லாம் பசியோடு இருக்கிற நேரத்தில் நீங்கள் எதுவும் சொல்ல விரும்பலைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ சரி, ஆ ஆ சரி சரி.
சாமி கொண்டு வரோம். சாமி எங்களுக்கு வந்து எங்களுக்கு நிறைவு இருக்குது. சாமி கோயிலுக்கு போயிருந்தா எங்களுக்கு நிறைவு இருக்குது.
ஆ, டவுட் ஒன்றுமே கிடையாது,
இல்லை சாமி, எங்களுடைய நிறைவோட இருக்குது. நாங்கள் போய் வரது வருஷம் வருஷம் போய் வர எங்களுக்கு நிறைவு இருக்குது.
எல்லாம் நிறைவா இருக்கு இல்லையா?
ஆ, நிறைவு வரல.
சரி சரி சரி, உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். சாமியே சரணையப்பா. ஓகே.